நாடி சுத்தி அப்படிங்கிற ஒரு பயிற்சியை பார்க்க போறோங்க. யாராவது என்னைக்காவது தம்மடிப்பதற்கு சிறந்த நேரம் எதுன்னு கேட்டிருக்கீங்களா? மெதுவாக இரு கைகளையும் லேசாக உரசி கொள்ளுங்கள். டெம்பரேச்சர் அதிகமாக இருந்தால் குறைக்கும், குறைஞ்சிருந்தால் அதிகமாகும். அருமையான பயிற்சிங்க. நைட்டு தூக்கம் வரலையா செய்யுங்க. காலைல சீக்கிரம் எந்திரிச்சிட்டிங்களா செய்யுங்க. முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, அப்புறம் தனியாக பண்ணலாம். நமது உடம்புல முப்பத்தேழு டிகிரி இருக்கணுங்க. உங்களது பிராணமய கோஷத்துக்கு கிடைக்கிற எனர்ஜி இருக்குது பார்த்தீங்களா, அல்டிமேட்டாக இருக்கும். நாடி சுத்தி அப்படிங்கிற ஒரு பயிற்சியை பார்க்க போறோங்க. நாடி சுத்தி, நாடினா இடது நாடி வலது நாடி இருக்கு இல்லைங்களா, காற்று உள்ளே போயிட்டு வருது இல்லைங்களா. நாடி சுத்தி, சுத்தினா சுத்தம் செய்யறது. அதாவது மூச்சு காற்று உள்ளே போயிட்டு வெளியே வர இந்த மூக்கு, அந்த உள்ள குழாய், இந்த நுரையீரல், இதையெல்லாம் சுத்தம் பண்றதுக்கான ஒரு பயிற்சி நாடி சுத்தி. இந்த நாடி சுத்தி பயிற்சியோட பெனிஃபிட் என்ன தெரியுங்களா? யாருக்காவது உடம்பு ஹீட்டாக இருந்தா நாடி சுத்தி பண்ணா குறைஞ்சிரும். யாருக்காவது குளிர்ச்சியா இருந்தா அதிகமாயிரும். நமது உடம்புல முப்பத்தேழு டிகிரி இருக்கணுங்க. உடம்புடைய டெம்பரேச்சர் தேர்ட்டி செவன் டிகிரி. அது கொஞ்சம் அதிகமானாலும் கம்மியானாலும் நோய் செய்யும், மிகினும் குறையினும் நோய் செய்யும். நாடி சுத்தி பயிற்சி என்ன பண்ணுன்னா, அதோட உண்மைங்க நாடி சுத்தி பயிற்சி அற்புதமான பயிற்சி. டெம்பரேச்சர் அதிகமாக இருந்தால் குறைக்கும், குறைஞ்சிருந்தால் அதிகமாகும். அருமையான பயிற்சிங்க. ஓகே, இப்போ நான் சொல்லித்தரேன். நம்ம எல்லாருமே இப்போ மூணு நிமிஷம் பயிற்சி கண்டிப்பாக செய்யணும். ரெடி? சமணங்கால் போட்டு உட்காந்துக்குங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க முதுகு நேராக இருக்கணும், சம்மணம் போட்டு உட்காந்துருக்கணும். வஜ்ராசனம் உட்காந்துக்கலாம், இல்லை சம்மணம் போட்டு உட்காந்துக்கலாம், இல்லை முடியாதவங்க சேர்ல உட்காந்துக்குங்க. வசதி உங்கள் வசதி. இப்போ நல்லா கவனிங்க. இடது கை சின்முத்ரா. சின்முத்ரான்னா என்ன? ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலோட நுனியும் லேசாக டச் பண்ணியிருக்கணும். மொத்தம் மூணு விரல் நீட்டிகிட்டு இருக்கணும். பாருங்க, இதுதான் சின்முத்ரா. ஓகே, சின்முத்ரா தொடையில் வச்சுக்கோங்க. வலது கை நல்லா கவனிங்க. இங்கே பாருங்க, வலது கை வந்து இப்படி வைக்கணும். எப்படி வைக்கணும்? ஆள்காட்டி விரலையும் நீளமான விரலையும் மட்டும் மடிச்சிடணும். சுண்டு விரலும் மோதிர விரலும் நீட்டிட்டு இருக்கணும். கட்டை விரல் நீட்டிட்டு இருக்கணும். பாருங்க, இதுதான் பொசிஷன். நல்லா கவனிங்க. ஆள்காட்டி விரலையும் நீளமான விரலையும் மட்டும் மடிக்கிறீங்க. மொத்தம் மூணு விரல் பாருங்க நீட்டிட்டு இருக்கா. இதுதான் நாடி சுத்திக்கான மூச்சு பயிற்சிக்கான முத்திரை. இப்போ திருப்புங்க. ஒன்றும் இல்லைங்க, மூக்கில் இடிக்காமல் இருக்கிறதுக்குங்க, அவ்வளோதாங்க. மூக்கு இடிக்காமல் இருக்கிறது.
கட்டை விரலை வலது நாசி அடைக்கிறதுக்கு பயன்படுத்த போறோம். சுண்டு விரலையும் மோதிர விரலையும் இடது நாசி அடைக்கிறதுக்கு பயன்படுத்த போறோங்க. அவ்வளவுதாங்க. நல்லா கவனிங்க, இதோட ப்ராசஸ் செய்யாதீங்க, முதல்ல பாருங்க. முதல்ல என்ன பண்ணோம், இந்த முத்திரை வச்சுக்கணும். முதல்ல ஒரு நாசி அடைங்க, வலது நாசி அடைங்க, இட இட பக்கமாக மூச்சு காற்று இழுங்க. நீங்கள் தெருங்கிறக்கா இப்படி வச்சு இப்படி வச்சிருக்கிறேன், ஆனால் நீங்கள் இப்படி தான் வச்சுக்கணும், சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறேன் பாருங்க, வலது நாசி அடைச்சிட்டு இடது நாசி வழியாக மூச்சு காற்றை உள்ள இழுக்கிறேன். காற்று ரப்பிருச்சு. இப்போ இடது நாசி அடைக்கிறேன், வலது நாசி வழியாக காற்றை வெளியே விடுறேன். புரிஞ்சுக்குங்க. ஒரு பக்கம் காற்றை இழுக்கணும், அப்போ இன்னொரு பக்கம் அடைச்சிருக்கணும். இழுத்துட்டா அந்த இடத்த அடைச்சிட்டு இன்னொரு பக்கமாக வெளியே விடணும். வெளியே விட்டா அந்த இடத்துல இழுக்கணும். புரிஞ்சுங்களா? வலது பக்கம் இழுத்தா இடது பக்கம் காற்றை வெளியே விடணும். இடது பக்கம் விட்ட உடனே அங்கேயே இழுத்து வலது பக்கம் விடணும். இதாங்க கான்செப்ட், நல்லா புரிஞ்சுக்குங்க. Inhale, exhale, inhale, exhale. காற்றை உள்ள இழுக்கிறோம், வெளியே தள்ளுறோம், உள்ள இழுக்கிறோம், வெளியே தள்ளுறோம். இங்கே பாருங்க, இதே மாதிரி கையெல்லாம் ஆட்டிகிட்டு இருக்காதீங்க. நான் உங்களுக்கு புரியணுங்கிறக்காக கை இப்படி ஆட்டி பண்ணுறேன். சில பேர் அப்படி அந்த பயிற்சி பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, கையை ஆட்டிகிட்டு இருப்பாங்க. கையை ஆட்ட சொல்லல, காற்றை இழுக்கிறோம் விடுறோங்கிறக்காக நான் உங்களுக்கு புரியறக்காக கையை ஆட்டுறேன். நீங்கள் என்ன செய்யணும்னா இடது கை சின்முத்ரா துடைக்கு மேலே வச்சுக்கணும், வலது கை இங்கே பாருங்க முத்ரா. ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ண போறேன், ஆரம்பிங்கன்னு சொல்ல போறேன். மூணு நிமிஷம் டைம். மூணு நிமிஷம் கண்களை மூடி நான் வந்து வாழ்க வளமுடன் பயிற்சியை முடியுங்க அப்படின்னு சொல்ற வரைக்கும் இந்த பயிற்சி நீங்க பண்ண போறீங்க. சமணங்கால் போட்டு உட்காந்துக்குங்க, இல்லை வஜ்ராசனம் உட்காந்துக்குங்க. சேர்ல உட்காந்துருக்கவங்க காலை தொங்க போட்டு உட்காந்துட்டு இடது கை சின்முத்ராவில் தொடையில் வையுங்கள். வலது கையை நாடி சுத்தி பயிற்சி பண்றதுக்கான முத்திரையில் பிடியுங்கள். இப்ப கட்டை விரலை வச்சு வலது நாசி அடைச்சிருக்குங்க. இப்ப கண்ணை திறந்து வச்சு நான் செய்யறதை பார்த்துட்டு பண்ணுங்க, கூடவே சேர்ந்து பண்ணுங்க. முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, அப்புறம் தனியாக பண்ணலாம். ஓகே, இப்போ வலது நாசி அடைச்சிக்கங்க, இடது பக்கம் இழுங்க, காற்று ரெப்பிருச்சா? இப்போ இடது நாசி அடைங்க, வலது பக்கம் வெளி விடுங்க, மெதுவாக வெளி விடுங்க. காற்று தீர்ந்து போச்சா? இங்கே இழுங்க, பாருங்க, இந்த பக்கம் வெளி விடணும், இழுங்க. புரிஞ்சுங்களா? ஒரு பக்கம் இழுக்கிறோம், இன்னொரு பக்கம் வெளியே வர்றோம். விட்டிடத்துல இழுக்கிறோம், இன்னொரு பக்கம் வெளியே வர்றோம். இழுக்கிற இடத்த ஓப்பனில் இருக்கணும், இழுக்காத இடத்த அடைச்சிருக்கணும். இவ்வளோதாங்க விஷயம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இழுக்கிறத விட விடுறது மெதுவாக விடணும். பத்து செகண்ட்ல இழுத்தீங்கன்னா பதினஞ்சு இல்லைன்னா இருபது செகண்ட் வரைக்கும் விடணும். இதுதான் கான்செப்டுங்க. நீங்க மெதுவாக இழுத்து வேகமாக விடக்கூடாது.
இழுக்கிறத விட வெளியே விடும் பொழுது எவ்வளவு மெதுவாக விடுறீங்களோ அவ்வளவு சக்தி கிடைக்கும் பிராண உடலுக்கு, பிராணமய கோஷத்திற்கு. Okay, ready. இப்போ எல்லாரும் பொசிஷனில் உட்காந்துக்குங்க. இடது கை சின்ன முத்திரா தொடைக்கு மேலே வச்சுக்கோங்க. வலது கை இந்த முத்திரை வச்சுக்கோங்க. கண்களை மூடிக்குங்க. ரெடி. இனி கண்கள் திறக்க வேண்டாம். நான் சொல்கிற வரை கண்ணை திறக்காம பயிற்சி பண்ணுங்க. ஏதோ கொஞ்சம் முன்ன பண்ண சில பேர் தப்பாக பண்ணால் பரவாயில்ல, அப்புறம் நாளைக்கு சரி பண்ணிக்கலாம். மீண்டும் சொல்கிறேன், நல்லா கவனிங்க. ஏன்னா கண்ணை மூடினதுக்கப்புறம் கன்ஃபியூஸ் ஆயிரும் சில பேர்த்துக்கு. இங்கே பாருங்க, ஒரு பக்கம் இழுக்கணும், இன்னொரு பக்கம் விடணும். விட்டிடத்துலேயே இழுக்கணும் தான் ஞாபகம் வச்சுக்கிறது. எந்த பக்கம் இழுக்கிறீங்களோ அடுத்த பக்கம் விடணும், எந்த பக்கம் விடுறீங்களோ அங்கேயே இழுக்கணும். இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெடி, ஆரம்பிக்கலாம். Ready, start. கண்ணை மூடிக்குங்க. பயிற்சி ஆரம்பிச்சு ஆரம்பிச்சாச்சு. மூணு நிமிஷம் நான் எதுவுமே பேச மாட்டேன். கண்ணை மூடுங்க, கண்ணை திறக்காதீங்க. பயிற்சி முடியுங்க, செஞ்சுக்கிட்டே இருங்க. நான் சொல்கிற வரைக்கும் செய்யுங்க. நாடி சுத்தி. ஒரு பக்கம் இழுக்கணும், இன்னொரு பக்கம் விடணும். விட்ட பக்கமே இழுக்கணும். இழுக்கிறத விட விடுறது மெதுவாக விடணும். மூன்று நிமிடம் செய்ய போகிறோம். கண்கள் மூடி செய்யுங்க. நாடி சுத்தி பயிற்சி. நாடி சுத்தி பயிற்சி. ஒரு பக்கம் இழுக்க வேண்டும், மற்றொரு பக்கம் விட வேண்டும். விட்ட இடத்திலேயே இழுக்க வேண்டும். பொறுமையாக செய்ய வேண்டும். இழுக்கும் நேரத்தை விட வெளியே விடும் நேரம் சற்று அதிகமாக இருக்க வேண்டும். பிராணமய கோஷ கிரியா, நாடி சுத்தி.
வாழ்க வையகம். மெதுவாக பயிற்சியை நிறைவுக்கு கொண்டு வாருங்கள். எந்த பக்கம் இழுத்தீங்களோ அதே இடத்துல விடும் பொழுது பயிற்சியை முடிவு கொண்டு வரணும். மெதுவாக இரு கைகளையும் லேசாக உரசி கொள்ளுங்கள். கண்களுக்கு மேலே மசாஜ் பண்ணுங்க. முகத்தை எல்லாம் லேசாக மசாஜ் பண்ணுங்க. முதல் முதல்ல உள்ளங்கையை பாருங்க. அதுக்கப்புறம் மற்ற பொருள்களை பார்க்கலாம். நாடி சுத்தி அருமையான பயிற்சி. எப்போ வேணுமானாலும் செய்யலாம். நைட்டு தூக்கம் வரலையா செய்யுங்க. காலைல சீக்கிரம் எந்திரிச்சிட்டிங்களா செய்யுங்க. பஸ்ஸில் போகும்போது, காரில் போகும்போது, உங்களுக்கு எப்பப்பெல்லாம் தோணுதோ செய்யலாங்க. பல பேர் கேட்குற கேள்வி, பயிற்சிகளை எந்த நேரத்தில் செய்தால் நல்லது? நல்ல பயிற்சிக்கு மட்டும் இந்த கேள்வி கேளுங்க. யாராவது என்னைக்காவது தம் அடிப்பதற்கு சிறந்த நேரம் எதுன்னு கேட்டிருக்கீங்களா? தண்ணி அடிப்பதற்கு சிறந்த நேரம் எது? பிரம்ம முகூர்த்தத்தில் மட்டும்தான் அடிக்க வேண்டுமான்னு யாருமே கேட்டது இல்லைங்க. கெட்ட காரியத்தை மட்டும் எல்லா நேரமும் எல்லாரும் செய்கிறாங்க. நல்ல காரியம் மட்டும் இது இந்த இடத்துல செய்யக்கூடாது, மொட்டை மாடியில் செய்யக்கூடாது, இங்கே செய்யக்கூடாது, அப்படியெல்லாம் இல்லை. எங்கே வேணாலும் செய்யலாம். புரிஞ்சுக்குங்க. நல்ல காரியங்களை எங்கே வேண்டுமானாலும் செய்யலாம். உங்களுக்கு அந்த நேரத்தில் டைம் இருக்குது, தேவைன்னா செய்யலாங்க. புரிந்து கொள்ளுங்கள். தாகம் அடிக்கும்போது தண்ணி குடிக்கிறோமா இல்லையா? அந்த மாதிரி எப்பப்பெல்லாம் உங்களுக்கு பிராண தாகம் எடுக்கிறதோ நீங்கள் நாடி சுதி செய்யலாம். ஒரு நாள் செஞ்சு பாருங்க. உங்களது பிராணமய கோஷத்துக்கு கிடைக்கிற எனர்ஜி இருக்கு பார்த்தீங்களா, அல்டிமேட்டா இருக்கும், செமையா இருக்கும். செஞ்சு பாருங்க, ஆச்சரியமா இருக்கும்.